டூ த்ரீ. ஏ வளைக்க த்ரீ த்ரீ வளைக்க வளைக்க வளைக்க. பாத்து பின்னாடி வண்டி வருது, போட்டி விட்டா வளைக்க. போய் கூட்டி வளைக்கணும். சொல்லுங்க.
நடுமாட்டு வண்டி பாதையில் ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். ரோடு முழுவதும் வண்டிகளாக இங்க பாரு, கண்கொள்ளா காட்சிய கம்பத்தின் காலை நேர பொழுதிலே தார் ரோட்ல அப்படியே புகை பரியுது. தலை சிறந்த மாடுகள், பாதிப்பு மிகு மாட்டின் உரிமையாளர்கள், திறமை மிகு ஓட்டாளிகள், கங்கவர் வண்ணத்தின் பந்தய கலா ரசிக பெருமக்கள் கலந்து கொள்ளும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் நடுமாடு நடுமாடு நடுமாடு. எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். நடுவ விட்டு ஓட்டாளிகள் கவனத்திற்கு. மெல்ல போப்பா, ஏய் மெல்ல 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 மெல்ல, ஏய் மெல்ல போ, ஓட்டாளி மாத்திட்டீடா வேணுக்கு, மெல்ல போ, மெல்ல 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 மெல்ல. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கம்பமா, கூடலூரா, கோப்பையா, கே கே பட்டியா, புதுக்கோட்டை மாவட்டம். கடுமையான போராட்டம். பாரமா, பூசானம் பட்டியா, கம்பமா, சின்னமனூரா, கூடலூரா. கடுமையான போராட்டம். இங்க பாரு, எட்டு வண்டியிலே நாலு வரிசைகள், ஒன்னு ரெண்டு மூணு நாலு வரிசை, ரோடு முழுவதும் வண்டிகளாக பலாப்பழத்துல ஈமுச்ச மாதிரி இருக்கு பாரு. அந்த எட்டு வண்டிகளை போட்டுப்பான். லேசா போய்க்க, லேசா போய்க்க. கார் கொஞ்சம் ஓரமா, கார் கொஞ்சம் ஓரமா. வாங்க வாங்க வாங்க, டூலர்ல வாங்க, அன்பு தங்கங்களா டூலர்ல வாங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக கம்பம் பால் கண்ணன், கம்பம் பால் கண்ணன், கூடலூர் ஆல மரத்தான் சசி இணைத்து முதலாவதாக. இரண்டாவதாக கடுமையான போராட்டம். மிச்சால கழிச்சிட்டு போடுறான். இரண்டாவதாக கோம்பை, கோம்பை தொழு சுப்பையா, ஏஎம் பர்வாஸ், ஏஎம் பர்வாஸ் மொக்காய் ஓட்டி வருகின்ற சாரதி மொக்காய். மூன்றாவதாக ரைட் அண்ணா, மூன்றாவதாக கே கே பட்டி ஸ்ரீநிதி ஆதீஸ்வரி, புதுக்கோட்டை மாவட்டம், ஏ ஆர் ராமச்சந்திரன் மாவூர். மூன்றாவதாகவா கடுமையான போராட்டம். கூடலூர் பாண்டி. வலது காரு தெய்வம் கடலாடியா, கடலாடி வரக்கானமே. கம்பம் மித்ரா கஞ்சிகா அழகு பிள்ளை இணைந்து ஆர் எஸ் கே அழகு பிள்ளை இணைந்து பாண்டி ஓட்டுற மாடு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
இருக்கா? ஏய் பைக்கு வா வா வா. கா போட்டு போ போட்டு போ போட்டு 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 கொஞ்சம் போட்டு பைக் ஓட்டி பைக் ஓட்டி போட்டு கொஞ்சம் போட்டோம். கம்பம் பால் கண்ணன் கம்பம் பால் கர்ணன் கூடலூர் ஆல மரத்தான் சசி முதலாவதாக. வா பேச்சுக்கிட்டு வேண்டியது வாங்கப்பா தம்பி வாங்க வா. இரண்டாவதாக கம்பம் அழகு பிள்ளை ஆர் எஸ் கே அழகு பிள்ளை கம்பம் இரண்டாவதாக. பாண்டி ஓட்டி இறங்குறான். மூணாவதா கடுமையான போட்டி. இரண்டாவதாக கோம்பை தழு சுப்பையா ஏ எம் பிரதாப் ஓட்டி வருகின்ற சாரதி மொக்கா. மூன்றாவதாக ஆர் எஸ் கே அழகு பிள்ளை கம்பம் கண்டிகா மித்ரா இணைந்து பதினோ ஒன்பது வண்டிகள் நடந்து கொண்டிருக்கும் நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள் நடந்து முடிந்த பரிசான் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது சிவகங்கை மாவட்டம். கூட பார்த்தா அதே ரிசல்ட் தான், ரிசல்ட் எல்லாம் ஒண்ணு மாறல. சிவகங்கை மாவட்டம் சாமியார் பட்டி திருவம்பட்டி இணைத்து முதலாவதாக, இரண்டாவதாக கூடலூர் கூடலூர் கேஜிப்பட்டி இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக கம்பம் அழகு தேவர் மணி, நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டநேந்தன்பட்டி. கடுமையான போராட்டம் இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு. பைக்கு கூட வர்றியா இல்லையா? மெல்ல பாப்பா, பைக் வண்டி மெல்ல போ. பேச்சு குந்திர வண்டி என்ன பண்றீங்க? வண்டியை தள்ளி விடுங்க. ஏன் அப்படி பண்றீங்க? வண்டியை தள்ளி விடுங்க பாப்பா. இருக்க இருக்க இப்ப பத்து வண்டி அடுத்து நூறு வண்டி வருவீங்க. வாங்க, அன்பா சொன்னா கேளுங்க. தங்க பிள்ளைகளா நம்ம நடத்துற பந்தயம். வாங்க வாங்க, முன்னாடி வாங்க முன்னாடி வாங்க. கடுமையான போராடுவ முதலாவதாக கோம்பை தொழில் சுப்பையா ஏ எம் பர்வான் ஓட்டி வருகின்ற சாரதி மொக்காய். இரண்டாவதாக கம்பம் பாய் கண்ணன் ஆலமரத்தான் சசி கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக மூன்றாவதாக கூடையனூர் நானியன் சுவாமி கே கே பட்டி.
விமலாதேவி கே கே பட்டி விமலாதேவி இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக கடுமையான போராட்டத்தின் நான்காவதாக அரை பூசானம்பட்டி பங்களா மணி. வாங்க ஏய் டூ வீலர் வாங்க, முன்னாடி போங்க, பைக் வண்டிக்கு முன்னாடி போங்கயா. சொன்னா கேளுங்க, அன்பா சொன்னா கேளுங்க. வாங்கயா, வாயா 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 தம்பி, போ முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ. பூரா பூரா மாட்டின் உரிமையாளர் தெரிஞ்சவங்க தான். வா வா வா, ஓடியா ஓடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக கோம்பை தொழு சுப்பையா ஏ எம் பிரதாஸ் ஓட்டி வருகின்ற சாரதி மொக்காய். இரண்டாவதாக கப்ப பால் கண்ணான் கூடலூர் ஆழ மரத்தான் சசியா. கடுமையான போராட்டம். கூடையனூர் ராஜீவ் காந்தி கே கே பட்டி விமலா தேவியா. இரண்டாவது மூணாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பின் கே கே பட்டி விமலா தேவி ராஜீவ் காந்தி கூழையனூர் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கூடலூர் ஆழ மரத்தான் சசி, ஆழ மரத்தான் சசி. வலது பக்கம் டிப்பர், வலது பக்கம் டிப்பர் நிக்குது. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் டிப்பர். மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக பூசானம்பட்டி பங்களா மணி மாறிடுச்சா? அதானே பூசானம்பட்டி பங்களா மணி நான்காவதாக. அழகு பிள்ளை அரசியார். கடுமையான போராட்டத்துக்கு பின் முதலாவதாக நடந்து முடிந்த கரிஜான் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது சாமியார்பட்டி செல்ல பாண்டி, செல்ல பாண்டி திருவம்பட்டி மாதவன் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக பி எஸ் முருகன் கேஜி பட்டி யோகாஸ்ரீ. மூன்றாவதாக வெற்றி பெற்றது கம்பம் அழகு தேவர் நினைவாக எஸ் எம் மணி. நான்காவதாக வெற்றி பெற்றது கூட்ட நேசம்பட்டி கிழவர்கள் கூட்டநேசம்பட்டி.
மாமே இருக்கா?
நடந்து கொண்டிருக்கும் நடுமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள்.
ரெண்டாவது மாடு எடுக்கணும் வேணாம். முத மாடு காமிச்சதே காமிச்சிட்டு
தற்சமயம் கோம்பை தொழு யாருக்கும் போச்சுக்கிட்டேயா ரோடு நின்று பட்டிய பாரியா வராதா. முதலாவதாக கோம்பை தொழு, கோம்பை தொழு சுப்பையா ஏ எம் பர்தார். இரண்டாவதாக கடுமையான போட்டியின் இரண்டாவதாக கூலையனூர் ராஜீவ் காந்தி கே கே பட்டி விமலா தேவி ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான். மூன்றாவதாக கம்ப பால் கண்ணன், கம்ப பால் கண்ணன் ஆலமரத்தான் சசி. வாயா ஏ டூ வீலர் தான் வா, டூ வீலர் தான் வா. மெல்லைய போ, மெல்லைய போ, நம்மளுக்கு மெல்லைய போ, மெல்லைய போய் கரிச்சா இதுகளை திருப்பிக்க. நடுமாடு மேல போட்டா போன வட்டம் திருப்பி நடத்தினா அதே இடத்துல திருப்பிக்க, மேல போயிடாத.
நடந்து முடிந்த கரிசால் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது சிவகங்கை மாவட்டம் சாமியார் பட்டி செல்ல பாண்டி திருவம்பட்டி மாதவன் இணைந்து முதலாவதாக வெற்றி பெற்றது. கார் ஓரமாக, கார் ஓரமாக. இரண்டாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் சகுந்தலா நினைவாக யோகா.
நான் அப்படியே ஸ்லோ பண்ணிடலாம், பழைய வந்துடுவோம். என்ன ஒரு
நடந்து முடிந்த கரிசால் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது சிவகங்கை மாவட்டம் ஜாமியார்பட்டி செல்ல பாண்டி திருவம்பட்டி மாதவன் இணைந்து முதலாவதாக வெற்றி பெற்றது.
மூணு மாட்டை மட்டும் தாண்டி போகணும்.
இரண்டாவதாக கூடலூர் பி எஸ் சகுந்தலா நினைவாக வனராஜா யோகஸ்ரீ கேசிப்பட்டி.
போட்டுமா? ஆ
மூன்றாவதாக அழகு தேவர் நினைவாக எஸ் எம் மணி. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டநேந்தல்பட்டி. நடந்து கொண்டிருக்கோம் நாடு மாட்டு வண்டி பந்தயத்தில் எதிராக ஒரு திரும்ப கோம்பாய் கோம்பை சுப்பையா, கோம்பை தொழு சுப்பையா, கோம்பை தொழு சுப்பையா, கோம்பை தொழு சுப்பையா.
ஏ மேலையா கொடி இங்கனையா? மேலே மேலே போகணும். கல்யாணி கடையா? ஆமாம். காட்டணுமா? காட்டலாம்ல. இங்கிட்டு இங்கிட்டு காட்டு.
நாலு வண்டி அப்படியே கொடியில் காமிச்சிட்டு அப்படியே திருப்பி ஆ இறங்கிடுவோம். என்ன ஆமாண்ணே, அப்படி நாலு மாடு செட் ஆகுதுல, அப்படியே காட்டிட்டு அப்படியே இறங்கிடுவோம். ம் அப்படியே ஓரம் நில்லுக்கண்ணே. ஏ அதான் மாடு வரும்ல. ஆ ஆ
கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து இறக்க ஏதா அப்படி ஓடியாரிய மாடுகளா தலைகழுதா வருது. இதுலயே ஏறி ஏத்தி விட்டது சரி, ஏன் இப்படி இறங்கியதே ஓடியாரிய? ஆஹ் போட்டுப்பா, மைக்கொண்டி போட்டு மைக்கொண்டி போட்டு இந்த டேட்டிங் தான் வரும். முதலில் கொடி எடுத்த முதலிடத்தை தனக்கே என தாக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கோப்பை தொழு கோப்பை தொழு சுப்பையா ஓடி வருகின்ற சாரதி மொக்காய். இரண்டாவதாக கூடலூர் ஆல மரத்தான் சசியா. கடுமையான போராட்டம். எவாரியா ஏத்தம்னு பார்க்கல, ஏத்தம் இறக்கம்னு பார்க்கல, கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். பேர் முதலாவதாக பால்கண்ணன் கம்பம் பால்கண்ணன் ஆலமரத்தான் சசி கூடலூர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி. பைக் வா, மஞ்சள் துண்டு பாப்பா பாப்பா வா, விழுந்துடாத, விழுந்தீனா மாட்டுக்காரங்க போல போச்சு. அதுக்கு தான் சொல்றது. வா வா, ஒரு வண்டி பத்து வண்டி ஆயிரும். வா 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 வா, தட்டி விடியா தட்டி விடியா கமிட்டி தட்டி விடியா, பேச்சு கொடுத்துறாது கமிட்டி தட்டி விடு.
மொத மொத வண்டி வந்துட்டேன்.
கடுமையான போராட்டம். முதலாவதாக கம்பம் பால்கண்ணன், கம்பம் பால்கண்ணன் கூடலூர் ஆலமரத்தான் பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக கோம்பைத்தொடு சுப்பையா ஏ எம் பிரதாஸ் ஓட்டி வருகின்ற சாரதி பொக்கார். மூன்றாவதாக கே கே பட்டி விமலா தேவி கொண்டையனூர் ராஜீவ் காந்தி ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா. நான்காவதாக பூசானம்பட்டி பங்களாமணி ஓட்டி வருகின்ற சாரதி அரபேத். நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக தனியாக கம்பம் பால் கண்ணன், கம்பம் பால் கண்ணன் ஆலமரத்தான் இரண்டாவதாக கோம்பை தொடு சுப்பையா, கோம்பை தொடு சுப்பையாவா கடுமையான போராட்டத்தின் இரண்டாவதாக ராஜீவ் காந்தி கொலையனூர் ராஜீவ் காந்தி கே கே பட்டி விமலா திரு. ஏ மஞ்சள் சட்டை வா வா, மஞ்சள் மஞ்சள் சட்டை சிவப்பு சட்டை முன்னாடி வந்துரு, முன்னாடி வந்துரு, முன்னாடி வந்துரு, வா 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 வா.
ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி
கடுமையான லேசா போய்க்க, லேசா போய்க்க, பைக் வண்டி லேசா போய்க்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கொக்கையா அரவிந்தா பூசானம் பட்டியா கோம்பை தொடுவா. மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கம்பம் மாநகர் பால்கண்ணன், பால்கண்ணனா கூடலூர் ஆல மரத்தான் பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி செய்வா. இரண்டாவதாக K K Patti Vimala Devi, K K Patti Vimala Devi Koolayanur Rajiv Gandhi இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா. மூன்றாவதாக கோம்பை தொடு சுப்பையா ஏ எம் பிரதாஸ், ஏ எம் பிரதாஸ் ஓட்டி வருகின்ற சாரதி. நான்காவதாக பூசானம்பட்டி பங்களா மணி, பங்களா மணி ஓட்டி வருகின்ற சாரதி அரபே. கடுமையான போராட்டம். முதல் பின்னாடி வராத தம்பி, தார்கம்பி ஊதா சட்டை முன்னாடி வா, முன்னாடி வா. ஜெகம்பு சட்டை ஊதா சட்டை முதல் வண்டிக்கு பின்னாடி வரக்கூடாது, வந்துருக்கிறோம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு வண்டிக்கு பின்னாடி வா. டூ வீலர் இல்லைன்னா முன்னாடி வா.
முன்னாடி போவா.
அவரு தெய்வம் பண்ணி புதுசா ஓட்டுறாரு, யோசனை சொல்லி கொடுங்க அவருக்கு. வாங்க தம்பியெல்லாம் நல்லா வருது, முன்னாடி தனியா வருது, அதுக்கே போய் யோசனை சொல்லி இப்ப தார்க்கப்ப காட்டுறாங்க, அது மாடு கொண்டுது. வா. முதலாவதாக கம்பம் பால் கண்ணன், கம்பம் பால் கண்ணன். கூடலூர் ஆல மரத்தான் சசி, ஆல மரத்தான் சசி ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக கூழையனூர் ராஜீவ் காந்தி கே கே பட்டி விமலா தேவி ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தா. மூன்றாவதாக கோம்பை தொழு சுப்பையா ஏஎம் பிரதா ஓட்டி வருகின்ற சாரதி மொக்காய். நான்காவதாக பூசாளம்பட்டி பங்கராமணி, பங்கராமணி ஓட்டி வருகின்ற சாரதி அரவேன் கம்பம். நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக கம்பம் பால் கண்ணன், கம்பம் பால் கண்ணன் கூட்டல் ஆழ மரத்தான் சசி, ஆழ மரத்தான் சசி ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம் கே கே பட்டி. இரண்டாவதாக குலையனூர் ராஜீவ் காந்தி, குலையனூர் ராஜீவ் காந்தி. ஓரமா போப்பா ஸ்கூட்டி. அட அப்படியே மாட்டை பார்த்துட்டு நிக்கிறாரே லேடிஸ் ஏத்திக்கிட்டு. வா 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 வாங்கப்பா, வாங்க வாங்க, தள்ளி விடுங்க, வாங்க. வாயா வாயா, டூ வீலர் பூரா வாயா. லேசா சிலா பண்ணு, நம்மளுக்கு ரொம்ப போகாத, அப்படியே மிரரை பார்த்துக்கிட்டு ஓட்டு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கே கே பட்டி தெய்வமா, கே கே பட்டி ஆனந்தனா, கூலைய நூறா, கே கே பட்டியா, கூடலூரா, கம்பமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக கம்பம் பால்கண்ணன். மெல்ல போ, மெல்ல போ, மெல்ல போ, மெல்ல போப்பா, டூ வீலர் மெல்ல போ. வேகத்தடை, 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 வேகத்தடைட்டு எங்களை சொல்லாமையே ஓட்டி வச்சுக்கிற சொல்லியிருக்கான். அதனாலதான் அவர் போறாரு. முதலாவதாக கம்பம் பால் கண்ணன், கம்பம் பால் கண்ணன். சில படிங்க, வேகத்தடை தாண்டிட்டா கொஞ்சம் சில படிங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கம்பம் பால் கண்ணன், ஆள மரத்தான் சசி கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மறிக்காம வெர்ரசு மட்டும் ஓட்டுங்க தங்க பிள்ளைகளா, மறிக்காம வெர்ரசு மட்டும் ஓட்டுங்க. கடுமையான போராட்டம். கே கே பட்டி ஆனந்தனா, கே கே பட்டி தெய்வமா, கூடலூரா, கம்பம் மாநகரா, கூழைய நூறா. போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா, மைக்கண்டி போட்டும். கூழைய நூறா, கே கே பட்டியா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக கம்பம் பால் கண்ணன், கம்பம் பால் கண்ணன். அத மரத்தான் சசி கூடலூர். போடா போடா போடா, அடிப்போ.
இறங்கி மறிக்காம ஓட்டு. ஓட்டாளி வேணாம் நீயே இறங்குற. இறங்க மறிக்காம ஓட்டியா? கடுமையான போராட்டம். மானத்தை தான் தெய்வமா, ஆனத்தை தான் தெய்வமா? கூடலூரா கேட்கப்பட்டியா, கூடலூரா கப்பமா? ஐயா பாரு, முன்னாடி ரெண்டு பேரும் இறங்கி ஓடியே மறிக்காம வெரசு பண்ற ஓட்டுங்க, மறிக்காம வெரசு பண்ற ஓட்டுங்க. வண்ணத்து பக்கம் கார். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கூடலூரா கேட்கப்பட்டியா, கூடலூரா கப்பமா?
டூ விடுங்க.
பார்த்திருந்து
உட்கார் உட்கார் மோனே, ஏன் மோன் போவான்.
நடைபெறுகின்ற முதல் மாடு கொடியை கொண்டு போனேன். முதல் மாட்டு சென்ற மாட்டின் உரிமையாளர் கொடியை கொண்டு வாங்க.
கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக புசாலப்பட்டி பக்கராமணி ஓட்டி வருகின்ற சாரதி அருணாபே. நான்காவதாக கோம்பை சுப்பையா, கோம்பை தொழில் சுப்பையா ஏஎம் பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி மொக்காய்.
நடைபெறுகின்ற பெரிய மாட்டில் முதல் ஆளாக வரும் பெரிய மாட்டிற்கான பரிசு ரூபாய் ஐயாயிரத்தினை, சிறப்பு பரிசு ரூபாய் ஐயாயிரத்தினை தேனி பாராளுமன்ற எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வழங்க வழங்க உள்ளனர். சிறப்பு பரிசாக ரூபாய் ஐயாயிரத்தினை முதல் முதல் நபராக வருவதற்கு சிறப்பு பரிசு ஐயாயிரத்தினை தேனி பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வழங்க உள்ளனர். அண்ணன் அவர்களுக்கு பாருங்க, மாட்டை இழுத்து கொடுத்து வாங்க.